பிறப்பதுதான் திருவள்ளுவர் ஆண்டு. பொங்கல் அன்றைக்கு பிறக்கிற பொழுதுதான் அதை புத்தாண்டு என்று நம்முடைய அறிஞர்கள் சொல்ல, அதை இலக்கியமாக இயற்றியவர்தான் புரட்சி பாவேந்தர் பாரதிதாசன். அகத்தியனும் காப்பியனும் தோன்றும் முன்னர், அரியதமிழ் தலைக்கழகம் தோன்றும் முன்னர், மிகுந்த கடல் குமரியினை மறைக்கும் முன்னர், விண்ணுயர்ந்த பனிமலைதான் இமயமலை, விண்ணுயர்ந்த பனிமலைதான் நிமிரு முன்னர், பகுத்தறிவின் துணையாலே அரசு இயற்றி பல்கலையின் ஒளியாலே உலகம் காத்து திகழ் பழைய தமிழகமே இடைநாள் தன்னில் திராவிட நாடு என போற்றும் என்ற நன்னாய். என்றைக்குமே அன்றைக்கு தமிழ்தான், அதில் வடமொழி கலந்ததுனாலே பிற மொழிகளாக சேர்ந்தது. திகழ் பழைய தமிழகம், இடைநாளில் வந்ததுதான் திராவிட நாடு, அது எப்பொழுதுமே தமிழ்நாடு தான். பத்தன்று நூறன்று, இதை கூட நீங்க பார்த்திருக்கலாம். எல்லா சமூக ஊடகங்களிலே இந்த வரிகளை சிதைத்து வெட்டி ஒட்டி குதறி அப்படித்தான் சொல்ல வேண்டும், அப்படித்தான். அதனாலதான் இந்த பாட்டை நான் முழுமையா சொல்றேன். பத்தன்று நூறன்று பன்னூறன்று பல்லாயிரத்தாண்டாய் தமிழர் வாழ்வில் புத்தாண்டு தை முதல் நாள் சொல்கிறவர் பாரதிதாசன். புத்தாண்டு தை முதல் நாள் பொங்கல் நன்னாள் போற்றி விழா கொண்டாடி உன் நலத்தை கத்துக்கடல் கவர்ந்ததுவோ, பகைவர் கூட்டம் கவிழ்ப்பதற்கு முனைந்ததுவோ, காக்கும் போரில் செத்தவர்கள் பல நூறோ, மறவா வண்ணம் செந்தமிழின் சொற்களிலே செதுக்கி வைத்தோம் என்று அந்த பாட்டு நீண்டு போகும். பத்தன்று நூறன்று பன்னூறான்று புத்தாண்டு தை முதல் நாள் பொங்கல் நன்னாள், இது போதும். பாரதிதாசன் சொன்ன புத்தாண்டு என்பது நம்முடைய தை முதல் நாள் தான், பொங்கல் நாள் தான். பொங்கல் நாளிலே தான் பிறக்கும். இதில் கூட இங்கே அறிவுத்துறையில இருப்பதற்கு அடையாளம் என்று சொல்லிக்கொண்டு இல்லை சித்திரை தான் முதல் நாள். கலைஞர் அவர்கள் ஆணை போட்டார் 2008. 2011 ஆட்சி மாறியது. ஆட்சி மாறிய பிறகு அக்கரகாலத்தின் பிரதிநிதி நான் என்று சொல்வது போல ஒருவர் அதை நீக்கிவிட்டார். அரசு போட்ட சட்டத்தை வருகின்ற அடுத்த அரசு நீக்குமா? நீக்கும், நீக்கியது. எதற்காக? என்ன அதில் இழப்பு? என்ன பொருளியல்? தமிழனுக்குரிய ஆண்டு இருக்கக்கூடாது என்பதை தவிர அதில் வேறு என்ன இழப்பு? பொருளியல் வகையிலே ஒன்றும் இழப்பில்லை. புத்தாண்டு என்று கொண்டு வந்ததனாலே அரசுக்கு எந்த செலவும் இல்லை. ஆனா தமிழனுக்கு ஒரு அடையாளம் வந்துவிடக்கூடாத ஆண்டின் வழியாக, அது வடமொழி ஆண்டாக இருக்கட்டும், பார்ப்பனிய ஆண்டாக இருக்கட்டும், ஆரியத்தின் அடையாளமாக இருக்கட்டும் என்று கலைஞர் போட்ட அரசு ஆணை நீக்கப்பட்டது 2011. இந்த ஆண்டு பார்த்தால் சமூக ஊடகங்களிலே இயல்பாக வந்து விட்டது. எல்லாரும் பொங்கல் வாழ்த்து, புத்தாண்டு நல்வாழ்த்து என்று இணைத்து இணைத்தே சொல்லுகின்ற நல்ல காட்சியை பார்க்கிறோம். அதுலேயும் சில பேர் இல்லை சித்திரை தான் புத்தாண்டு, சரி சித்திரையை புத்தாண்டாக வைத்துக் கொள்வோம், ஆண்டுக்கு என்ன பெயர்? பிரபவ விபவ.
அவை என்ன தமிழா? அந்த பெயரே சொல்லவில்லையா? அவையெல்லாம் வடமொழி ஆண்டு என்று. எப்பொழுது வள்ளுவர் பிறந்தார்? பொங்கல் நாளில். அப்பொழுது புத்தாண்டு எப்பொழுது பிறக்கும்? வள்ளுவர் பிறந்த நாளில் தானே பிறக்கும். இல்லையே, வள்ளுவர் பிறந்ததாய் தையை வைத்துக் கொள்வோம், பொங்கலை வைத்துக் கொள்வோம். ஆனால் புத்தாண்டு என்று சித்திரை வைத்துக் கொள்வோம். என்ன குழப்பம்? வடமொழி பெயரை வைத்துக் கொண்டு அது எப்படி தமிழாண்டாக இருக்க முடியும்? எளிய வினாக்களுக்கு விடை தேட வேண்டியவர்கள் எல்லாம் இவற்றை ஒரு விவாத பொருளாக ஆக்குகின்ற காட்சியெல்லாம் பார்க்கின்றோம். நாம் உரத்து சொல்வோம், பொங்கல் நாள் தான் நம்முடைய புத்தாண்டு நாள். ஆங்கில ஆண்டு என்னவோ அதோடு 31 ஆண்டை சேர்த்துக் கொள்வோம். வள்ளுவர் ஆண்டு வந்துவிடும். ஆண்டு என்பது வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இயேசுநாதரை விட மூத்தவர் என்பது இன்னும் பெருமை. 31 ஆண்டுகள் மூத்தவர் வள்ளுவர். அந்த வள்ளுவ பெருமானார் வழங்கிய திருக்குறள் தான் இன்றைக்கு உலக பொதுமறை என்று போற்றப்படுகின்றது. இன்று இங்கே நாங்கள் தமிழ்நாட்டிலே இன்று காலையிலே கூட வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை நிகழ்ச்சியிலே நான் பேசினேன். நீங்கள் எல்லாம் அந்த நிகழ்ச்சியை கேட்ட பொழுது இரவு உறங்கச் சென்றீர்கள். இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை கேட்கிற பொழுது உறங்கி எழுந்து விட்டீர்கள். நான் காலையிலும் பேசி இப்பொழுது வரைக்கும் பேசி இடையிலே உறங்காமல் பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த சூழல் தமிழ்நாட்டு சூழல். உங்களுக்கு ஒரு நாள் முடிந்து மறுநாள் பிறந்து விட்டது. எங்களுக்கு ஒரே நாளில் ரெண்டு நிகழ்ச்சியும், ஒன்று காலை இன்னொன்று இரவு என்ற அடிப்படையில் இருக்கிறது. நாள் ஒன்று போனால் வாரம் ஒன்று போகும், வாரம் 4 போனால் மாதம் ஒன்று போகும், மாதம் 12 போனால் ஆண்டு ஒன்று போகும், ஆண்டு போனால் ஆண்டுக்கு ஒரு பெயர் வேண்டும், அதுதான் கிறிஸ்தவ ஆண்டு, அது கிபி கிமு, இல்லை என்றால் பொது ஆண்டு என்று சொல்லுகிறோம். நமக்கான ஆண்டு என்ன? கொல்லம் ஆண்டு இருக்கிறதே, சாலிவாகன ஆண்டு இருக்கிறதே, விக்கிரம ஆண்டு இருக்கிறதே, ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு இனத்திற்கும் ஆண்டு இருக்கிறதே. உங்களுக்கான ஆண்டு என்ன? அதுதான் தமிழ் புத்தாண்டு, திருவள்ளுவர் ஆண்டு என்பதை நாம் நம்முடைய அடையாளமாக வலியுறுத்தி சொல்ல வேண்டும். அப்படி வலியுறுத்தி சொல்லுவதற்காகத்தான் மறைமலை அடிகள் முதலிய அறிஞர் பெருமக்கள் மாநாடு கூட்டி எடுத்த முடிவு, புரட்சி பாவேந்தர் பாரதிதாசன் போன்றவர்கள் இலக்கியமாக்கி மக்கள் மனதிலே பதித்த செய்தி, அதுதான் நம்முடைய தமிழ்நாட்டு அரசால் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு முதல்ல நாட்காட்டியாக அரசாணையாக ஒவ்வொன்றிலும் வந்து இறுதியிலே ஆண்டின் பெயரே அதுதான் என்று 2008 அரசு ஆணை வழங்கப்பட்டது. அதுதான் இடையிலே முறியடிக்கப்பட்டது. அதற்கு பிறகு நாம் 10 ஆண்டுக்கு பிறகு இப்பொழுதுதான் விழிப்படைந்திருக்கிறோம். இந்த ஆண்டு முதல் நாம் நம்முடைய புத்தாண்டு வள்ளுவர் ஆண்டு என்று சொல்வோம், நம்முடைய விழா பொங்கல் நாள் என்று சொல்வோம். அதுலேயும் கூட குழப்பத்தை உண்டாக்குவதற்கு இன்னும் ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கிறது, அது சங்கராந்தி என்பார்கள்.
இந்த விழாவினுடைய அமைப்பே நுட்பமான அமைப்பு. ஒரு ஆண்டினுடைய கடைசி நாள் என்பதனாலே மார்கழி மாதம் கடைசி நாள் போகி பண்டிகை. அது போக்கி பண்டிகை. போக்கி என்பதிலே இடையிலே உள்ள ஒரு எழுத்து இல்லை. அந்த போக்கி தான், போக்கப்பட்டதுதான் போகி பண்டிகை. அடுத்ததுதான் பொங்கல் நாள். அறிவியல் படி நம்முடைய புவி கோளம், பூமி பந்து வந்தது சூரியனிலே இருந்து பிரிந்து என்பதை நாம் அறிவியலுடைய எளிய செய்தி, தொடக்க செய்தி என்ற அளவில் எல்லோருமே அறிந்து வைத்திருக்கிறோம். நீர்த்துளி வடிவில இருக்கின்ற எல்லாமே உருண்டையாகத்தான் இருக்கும். உருண்டைக்கு இன்னொரு பேர் தான் கோளம். கோளம் என்றால் உருண்டை. அதனுடைய சுருக்க வடிவம்தான் கோள். புவிக்கோள், நம்முடைய புவிக்கோள் பூமி. பூமி என்பது சூரியனில் இருந்து வந்தது என்பதற்கு அடையாளமாகவும், நாம் உயிர் வாழ்வதற்கு உயிர் காற்றை வழங்குகின்ற ஒளிச்சேர்க்கை நடத்துகின்ற வாய்ப்பை வழங்குகிற சூரியனுக்கு நன்றி சொல்வதற்காகவும் நாம் பொங்கல் விழாவை நடத்துகிறோம். இதில் இருக்கின்ற அறிவியல் நுட்பம் பாருங்கள், எப்படிப்பட்ட அறிவியல் நுட்பம். புவி எங்கிருந்து வந்ததோ அந்த சூரியனுக்கு விழா நடத்துகின்ற பொங்கல் நாள். வீட்டிலே எவையெல்லாம் வேண்டாதவையோ, அறிவிலே, மனத்திலே, வாழ்க்கையிலே, ஆண்டிலே வேண்டாதவை எவையோ அவற்றையெல்லாம் போக்குகின்ற அந்த போக்கினாலோடு அந்த ஆண்டு முடிந்து போய்விடும். அடுத்ததுதான் தை பிறந்தால் வழி பிறக்கும், தை முதல் நாள், அதுதான் பொங்கல் நாள். அதில் பல்வேறு வகையான உண்மைகளை இணைத்து சொல்லுகின்ற வாய்ப்பை நம்முடைய வரலாறு நமக்கு தெரிவித்துக் கொண்டே இருக்கிறது. அடுத்த நாள் மூன்றாம் நாள் தான் மாட்டு பொங்கல் என்கிறோம். மாடு என்றால் இன்றைக்கு அது பசுவா எருமையா என்று சொல்லுகின்ற அந்த சொல் மட்டும்தான் நமக்கு தெரியும். வள்ளுவர் சொல்லுவது, உலகத்தில் அழியாத செல்வம் கல்வி, கேடு இல் விழுச்செல்வம் கல்வி, மாடு அல்ல மற்றையவை என்கிறார். அங்கே மாடு என்றால் செல்வம், மாடு என்றால் செல்வத்தை குறிப்பது. அந்த செல்வத்தை, அறிவு செல்வத்தை, கால்நடை செல்வத்தை, உழைப்பு செல்வத்தை, நமக்கு உழைப்பை, உணவை, முன்னேற்றத்தை வழங்கிய ஒவ்வொன்றுக்கும் நன்றி பாராட்டுகின்ற விழா. நன்றி, அவ்வளவுதான், நன்றி பாராட்டுகின்ற விழா. அதற்காக நாம் வைத்ததுதான் மாட்டுப் பொங்கல். அந்த மாட்டுப் பொங்கலை மாடு என்ற அளவில் வைத்துக் கொண்டால் கூட நமக்கு பல உண்மைகளை அது நமக்கு புலப்படுத்தும்.